வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சில்க் காட்டன்லேயே டிஷ்யூ கிளாத் இருக்கக்கூடிய சேலைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி டிஷ்யூ கிளாத் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. சேலையாக இருந்தாலும் சரி, அதுவே சுடிதாராக இருந்தாலும் சரி, அதுவே டாப்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் டிஷ்யூ கிளாத் அப்படிங்கிறது வந்துருச்சு. அந்த வகையில் சில்க் காட்டனில் டிஷ்யூ கிளாத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்றைக்கி பட்டு சேலைகள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நம்ம கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் கட்ட முடியும். ஆனால் பார்த்தா பட்டு சேலை மாதிரி இருக்கணும், அதே நேரத்தில் காட்டனாகவும் இருக்கணும், நமக்கு கட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வெயிட்லெஸ் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம சுமந்துட்டு இருக்கக்கூடிய ஆடை அப்படிங்கிறது அதிக வெயிட்டோடு இருந்தது அப்படின்னா பலருக்கு சிரமமாயிடும். ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்காக டிஷ்யூ கிளாத்தில் சில்க் காட்டனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சாம்பிள் தான். இதில் எல்லாமே ப்ளவுஸ்டு அட்டாச்சோடு வந்துடுது. நீங்கள் தனியாக இதுக்காக ப்ளவுஸ் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு கான்ட்ரஸாக அல்லது மேட்சிங்காக நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது இந்த சேலைக்கான ப்ளவுஸு. கலர் எல்லாமே டாப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இது மட்டும்தான் கலரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இதையும் தாண்டி நிறைய வண்ணங்கள் உங்கள் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல் நம்முடைய Velavan Silks and Readymades இருக்கிறது. வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது திருவிழா காலமாக இருக்கிறது. அதே நேரத்தில் முகூர்த்தத்துக்கும் அதிகப்படியான ஆடைகளை நம்ம எடுக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. எல்லாத்துக்கும் எடுக்கணும், அதே நேரங்களில் கிராண்டாக எடுக்கணும், ரேட்டும் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடியது தான் இந்த டிஷ்யூ கிளாத்தில் சில்க் காட்டன் சேலைகள். இந்த சேலைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக எல்லா வண்ணங்கள்லையும் எல்லா வயதினருக்கும் ஏற்றதாகத்தான் இருக்கிறது. இது குறிப்பிட்டு சில வயது உடையவர்கள் மட்டும்தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. சில சேலைகள்லாம் பெரியவங்களுக்குனே ஒதுக்கப்பட்ட சேலைகளாக இருக்கிறது, சில சேலைகள் கல்லூரி மாணவிகளுக்கு ஒதுக்கப்பட்ட சேலைகளாக இருக்கிறது, சில சேலைகள் வந்து இந்த வயது குறைவானவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சேலையாக இருக்கிறது. ஆனால் இந்த சேலையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா வயதினரும் எல்லா காலத்திலையும் கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சேலையாகத்தான் இருக்கிறது. பார்க்க எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? வானவில்ல புனிஞ்சு வந்து இங்கே கொண்டு வந்து காய போட்டது மாதிரி அம்புட்டு சேலைகளும் உங்களுக்காக இன்றைக்கி நம்ம காமிச்சாச்சு. இது சாம்பிள் மட்டும்தான். நாளைக்கு வேறொரு செக்ஷனில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி. வணக்கம்.